வணக்கம் மக்களே, welcome to U N Techworld channel. இன்னைக்கு நம்ம இந்த வீடியோல பார்க்கக்கூடிய முக்கியமான இன்ஃபர்மேஷன் யாருக்கானது அப்படின்னு பார்த்தீங்கன்னா, தமிழகத்தில் கலைஞரின் மகளிர் உரிமை தொகை திட்டத்தில் ஒன்பதாவது தவணையில் புதிய பயனாளர்கள் சேர்ப்பதற்குண்டான வாய்ப்பு உள்ளதா அல்லது ஏற்கனவே வழங்கப்பட்ட அந்த பயனாளர்களுக்கு மட்டும் வழங்கப்படுமா, புதிய பயனாளர்களுக்கு விண்ணப்பம் எப்போது வழங்கப்படும் அப்படிங்கிற ஃபுல் இன்ஃபர்மேஷன் தான் நம்ம இந்த வீடியோல பார்க்க போறோம். வீடியோவை ஸ்கிப் பண்ணாம கடைசி வரைக்கும் பாருங்க. சேனலுக்கு ஃபர்ஸ்ட் டைம் வந்துக்கிறீங்கன்னா சேனலை மறக்காம சப்ஸ்கிரைப் பண்ணி பக்கத்துல இருக்கிற பெல் ஐக்கான் அமைத்தி ஆல் நோட்டிபிகேஷன் அமைத்த மறந்துடாதீங்க. தமிழகத்தில் கலைஞரின் மகளிர் உரிமை தொகை திட்டமானது கடந்த ஆண்டு செப்டம்பர் மாதம் கலைவாணர் அரங்கில் முதலமைச்சர் மு க ஸ்டாலின் அவர்களால் செப்டம்பர் பதினைந்தாம் தேதி தொடங்கி வைக்கப்பட்டுள்ள இந்த திட்டத்தில் இதுவரை ஒரு கோடியே பதினேழு லட்சத்துக்கும் மேற்பட்ட பயனாளிகள் பயனடைந்து வருகின்றனர். இதுவரை எட்டு தவணைகள் வழங்கப்பட்டிருந்த நிலையில் ஒன்பதாவது தவணை நாளை, அதாவது பதினைந்து ஐந்து ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலு மகளிரின் வங்கி கணக்கில் நேரடியாக செலுத்தப்படும் என்றும் அறிவிப்புகள் வெளியாகியுள்ளது. அதேபோல் புதிதாக நாற்பத்தி ஐந்தாயிரத்துக்கும் மேற்பட்ட புதிய ரேஷன் அட்டைகள் அச்சிடப்பட்டு தயார் நிலையில் உள்ளன. அவைகள் விநியோகிக்கப்படும் நாள் எப்பொழுது அப்படின்னு பார்த்தீங்கன்னா, தேர்தல் நடத்தை விதிமுறைகள் தளர்த்தப்பட்ட பின் நாற்பத்தி ஐந்தாயிரத்தி ஐநூறுக்கும் மேற்பட்ட ரேஷன் அட்டைகள் அவரவர்களுக்கு விநியோகிக்கப்படும் என்றும் அறிவிப்புகள் வெளியாகியுள்ளன. ஜூன் இரண்டாவது வாரத்துக்கு பிறகு புதிய விண்ணப்பங்கள் விநியோகிக்கப்படும். கலைஞரின் மகளிர் உரிமை தொகை திட்டத்தில் சேர அதில் தகுதி இருப்பின் அந்த பயனாளிகளும் இணைக்கப்பட்டு கூடுதல் பயனாளிகளுக்கும் இந்த கலைஞரின் மகளிர் உரிமை தொகை திட்டத்தில் பணம் விநியோகிக்கப்படும் என்று உதயநிதி ஸ்டாலின் அமைச்சர் அவர்கள் வெளியிட்டிருக்கிறாங்க தேர்தல் பரப்புரையின் போது. ஸோ இந்த மாதத்துக்கான, அதாவது ஒன்பதாவது தவணை பதினைந்து ஐந்து ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலு அன்று வழக்கம் போல் வழங்கப்படும். அது இல்லாமல் இந்த தவணையில் கடந்த எட்டாவது தவணையில் பெறப்பட்டவருக்கு மட்டுமே இந்த ஒன்பதாவது தவணையும் பணம் பெறப்படும். கூடுதல் பயனாளிகள் இணைப்பதற்குண்டான வாய்ப்புகள் இல்லை. காரணம் என்னவென்றால் தேர்தல் நடத்தை விதிமுறைகள் அமலில் இருப்பதால் கூடுதல் பயனாளிகளுக்கு பணம் வழங்கப்படாது என்று தகவல்கள் வெளியாகி வருகிறது. இவ்வளவுதான் நண்பா இந்த வீடியோல நம்ம பார்த்த ஒரு சூப்பரான இன்ஃபர்மேஷன். உங்களுக்கு ஏதேனும் சந்தேகம் இருப்பின் நம்ம கமெண்ட் பாக்ஸில் மெசேஜ் பண்ணுங்க. சேனலுக்கு ஃபர்ஸ்ட் டைம் வந்திருக்கிறீங்க அப்படின்னா சேனலை மறக்காம சப்ஸ்கிரைப் பண்ணி பக்கத்தில் இருக்கிற பெல் ஐக்கான் அமைத்தி ஆல் நோட்டிபிகேஷன் அமைத்த மறந்துடாதீங்க. வீடியோவை கண்டிப்பாக லைக் பண்ணி உங்க நண்பர்களுக்கும் ஷேர் பண்ணுங்க.